முதலமைச்சர் சட்டப்பேரவையில பேசுனதை அவர் குறிப்பிட்டு பேசுறாரு. பதினொன்னு பத்து அப்படின்னு சொல்லிட்டு தேதி குறிப்பிட்டு அவர் பேசுறாரு. அந்த தேதியில முதல்வர் விளக்கிய விடயங்கள், அந்த சம்பவம் அந்த சம்பவம் நடக்கிறது வரைக்கும் என்னென்னலாம் நடந்துச்சு, விஜய் தாமதமா வந்ததுல இருந்துட்டு விஜய் வந்துட்டு ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி பேச சொன்னது காவல்துறை அப்படின்றது எல்லாத்தையுமே வந்துட்டு சொன்னாரு. அதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அங்க நடந்தது பொறுத்த ஒரு விளக்கம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, அது அவதூறு அப்படின்றாரு. அப்படி அவதூறுன்னு சொன்னவரு அதுல எது தவறு, முதல்வர் அங்க நிகழ்ந்ததுல எதை மாத்தி சொன்னாரு அவதூறு அப்படின்றத விளக்கணும். அது விளக்கல, ஒருவேளை எழுதி கொடுக்கல போல, ஆஹ் அவர் அது விளக்கல. ரெண்டாவது விஷயம், முதல்வர் பெருந்தன்மையாக காட்டிக் கொள்கிறார் அப்படின்றாரு. அதாவது அவருக்கு என்னன்னா, அவருக்கு விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருடல் என்னன்னா, அந்த இடத்துல இருந்து சம்பவம் நடந்த இடத்துல இருந்து இவரு சென்னைக்கு வந்துட்டாரு. இவருடைய கட்சிக்காரங்களும் யாரும் நிக்கல, மருத்துவமனைக்கும் வரல. ஆனா இங்க இருக்கிற முதலமைச்சர் வந்துட்டு அங்க போயிட்டு மருத்துவமனையில பார்த்தாரு, அஞ்சலி செலுத்துறாரு, அந்த மக்களுக்கு தேவையான விடயங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்றாரு. வேக வேகமா அந்த போஸ்ட்மார்ட்டம் நடத்துறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க அவருடைய கட்சிக்காரங்க, மந்திரிகள் எல்லாருமே. இது வந்துட்டு என்னன்னா இவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உறுத்தலா போயிடுச்சு. அதனால அவர் என்ன பண்றாரு, இந்த அவரை அவர் மேல இவர் வந்துட்டு அவதூறா பேசுறாரு, காட்டிக்கிறாரு, பெருந்தன்மையா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாருன்னு. அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெரியும் முதல்வர் பெருந்தன்மையா தான் நடந்துகிட்டாரா இல்ல காட்டிக்கிட்டாரான்றது தெரியும். மூணாவது விட என்னன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை காட்டி அவர் வந்துட்டு பலமாக குட்டியது பலமாக குட்டியதுன்றாரு. அது ஒரு இடைக்கால தீர்ப்பு. ரெண்டாவது விஷயம், உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மீது வந்த விமர்சனத்தை பத்தி அவருக்கு தெரியல. உச்சநீதிமன்றம் இப்படி வந்துட்டு தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கிற ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐடி, நீதிமன்ற எஸ்ஐடி போட்டதை வந்துட்டு தவிர்த்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு சிபிஐ விசாரணைக்கு மாத்தினதை எவ்வளவு பெரிய கிரிட்டிசிசத்துக்கு அது உண்டாச்சு. அடுத்த நாலு நாள்ல வந்துட்டு அது எப்படி உத்தரப்பிரதேச விஷயத்துல வந்துட்டு மாத்தி தீர்ப்பளிச்சது. அதே உத்தரப்பிரதேச அரசுன்னு வரும்போது வந்துட்டு சிபிஐக்கு மாத்துறதை கண்டிச்ச உச்சநீதிமன்றம் அதுல இருந்து திங்கக்கிழமை, இது வியாழக்கிழமை நடக்குதுன்னா திங்கக்கிழமை என்ன சொல்லுது அப்படின்னா, மக்களுக்கு வந்துட்டு நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் விசாரணை அமைய வேண்டும், அதனால நாங்க மாத்துறோம் அப்படின்னுச்சு. அப்ப அதையும் உத்தரப்பிரதேச விடயத்துல கடைபிடிக்கல அப்படின்ற கேள்வி இந்திய அளவில் ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் விஜய்க்கு யாரும் எடுத்து சொல்லலை. அவருக்கு எடுத்து சொன்னது ஏதோ ஒரு பக்க பக்கத்துல ஒரு சில வரிகளை குறிப்பிட்டு அதுக்கு வந்துட்டு எழுதியும் கொடுத்து அவர் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஆக விஜய்க்கு வந்துட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும், விஜய் மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு மேம்போக்கா விடயத்தை பார்க்கறது இல்லை, ஆழமா பார்ப்பாங்க. அதிலும் குறிப்பா இளைஞர்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜய் என்ன செஞ்சாரு, என்ன அவருடைய பங்கு அப்படின்றத பத்தி ஏராளமான கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்குது. இன்னும் சந்தேகம் அதெல்லாம் புரியல. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் இந்த மாதிரி சிபிஐ வந்தாங்க, நேற்று வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்தாங்க, வந்துட்டு எல்லாம் சிசிடிவி எல்லாம் கேட்டிருப்பாங்க, அந்த சிசிடிவி வந்துட்டு உண்மையை சொல்லும் அப்படின்ற ஒரு வார்த்தை அவருடைய வாயிலிருந்து வருமுன் வரும்னு நான் எதிர்பார்த்து வரவே இல்லை. காரணம் என்னன்னா, அங்கே நடந்தது எல்லாத்தையுமே வந்துட்டு கேமராக்கள் நிரூபிக்கும், அந்த அளவுக்கு சாட்சிகள் எல்லாம் வந்துட்டு நிரூபிக்கும். எனவே இவர் என்ன பண்ண பார்க்கிறாரு அப்படின்னா, தமிழக அரசின் மீது அவதூறு சொல்வதன் மூலம் தான் பொறுப்பை தட்டி கழிச்சிட்டு வந்ததையும் அங்கே நடந்த விடயங்களையும் மக்கள் திமுகவுக்கு எதிரான ஒரு நிகழ்வாக தான் பார்ப்பாங்க அப்படின்ற அவருடைய விருப்பத்தை இவர் மக்கள் மீதும் தனது தொண்டர்கள் மீதும் திணிக்கிறாரு, அதாவது ரசிகர்கள் மீதும் திணிக்கிறாரு. இதுல இவர் வெற்றி பெறுவாரா? சந்தேகம்தான். அதெல்லாம் இங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சாதாரணமான எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது, தவெகவுக்கு திமுக இடையே தான் போட்டி அப்படிலாம் சொல்றாரு. அதை அவர் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவரு அவரு எப்படி அது வந்துட்டு இன்னும் கட்சியினுடைய ஒரு ஒருத்தரை கூட தான் பேசின கூட்டத்தில் வந்துட்டு இவர் தான் இந்த இடத்துல வேட்பாளர்னோ இல்லை இந்த இடத்துல இவர் தான் நம்ம கட்சியினுடைய செயலாளர் அப்படின்னோ ஒருத்தர் கூட இன்ட்ரோடியூஸ் கூட பண்ணலை விஜய். ஆனால் இவர் சொல்றாரு தவெகவுக்கு திமுக இடையே தான் போட்டி அப்படின்லாம் சொல்றாரு. அவரு ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையில விஜய் இருக்கிறாரு. விவரங்கள் இருந்துட்டு அவர் ரொம்ப தள்ளி இருக்கிறாரு, உண்மைகள் இருந்து ரொம்ப தள்ளி இருக்கிறாரு. அதிகாரிகள் பிரஸ் மீட்டை பண்ணதை வந்துட்டு தவறு இல்லை அப்படின்றத பல ஊடகங்களும் சுட்டி காட்டி உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக கருத்து சொல்லியிருந்தாங்க. நான் கூட கருத்து சொல்லியிருந்தேன். ஏன்னா நடந்தது என்னன்றது மக்களுக்கு விளக்க வேண்டிய கடமை உண்டு. அதனாலே விசாரணை தப்பா போவோம், எதிராக போவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு என்னன்னா சிறுபிள்ளைத்தனமானது. அந்த சிறுபிள்ளைத்தனமான ஒரு விளக்கத்தை தான் வந்துட்டு விஜய் இந்த கூட்டத்திலையும் பேசியிருக்கிறார்.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு Ayyanathan.